Dindigul மாவட்டம் கொடைக்கானலில் ஆபத்தை உணராமல் குணா குகைக்கு சென்று செல்ஃபி எடுக்கும் கேரள இளைஞர்கள் போதை காளான் உள்ளதா என தேடி வருவது குறித்து வனத்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு கேரளா சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. சமீபத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியடைந்த மஞ்சுமேல் பாய்ஸ் சினிமா எடுத்த பகுதியை காண கேரளா சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் குணா குகைக்கு செல்ல யாருக்கும் அனுமதி இல்லாத நிலையில் கேரளா இளைஞர்கள் குணா குகையின் பின்புறம் தடை செய்யப்பட்ட பள்ளத்தாக்கு பகுதியில் சென்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் அங்குள்ள பள்ளத்தாக்கு பகுதியில் ஆபத்தை உணராமல் போதை காளானை தேடி வருகின்றனர். இதனால் வனத்துறை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஆபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.